ஈப்போவில் நடைபெற்ற அனைத்துலக கராத்தே போட்டியில் மலேசியா இரண்டாவது இடத்தை வென்ற வேளையில் அதிகமான பதக்கங்களை குவித்து இந்தியா முதலிடம் பிடித்தது. கடந்த 20 ஆண்டுகளாக நடைபெறும் இப்போட்டியில் 7 நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் பங்கு கொண்டிருப்பதாக ஏற்பாட்டுக்குழு உதவி தலைவர் மாஸ்டர் ஸ்டான்லி தெரிவித்தார்.
இந்தியாவில் கராத்தேயை பொறுத்த மட்டில் அங்கே அதன் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. அங்கு இருக்கும் மாஸ்டர்களின் அர்ப்பணிப்பு உருவோடு இந்த பயிற்சியினை வழங்குவதால் அந்த மாணவர்கள் சிறப்பான ஒரு வெளிப்பாடை கொண்டு வந்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு 1200 போட்டியாளர்கள் பங்கு பெற்ற இந்த போட்டியில் இந்த ஆண்டு 1500 போட்டியாளர்கள் பங்கு பெற்று ஒரு மாபெரும் சாதனையாக படைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பேரா மாநில கராத்தே சங்கத்தின் ஆதரவுடனும் ஒக்கினாவா கோஜுரியு மலேசியா சங்கத்தின் ஏற்பாட்டிலும் கடந்த மே 10ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை இப்போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இம்முறை மலேசியா உட்பட இந்தியா, மாலத்தீவு, நேபாளம், இலங்கை, தாய்லாந்து, உஸ்பெகிஸ்தான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுமார் 450 போட்டியாளர்களும் உள்நாட்டிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக 8 வயது முதல் முதியோர்கள் வரை 1500 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் தாங்கள் பெற்ற அனுபவங்களை சில உள்நாட்டு விளையாட்டாளர்கள் இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
பயிற்சி வந்துட்டு நான் ஒரு வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க 2 பேரும் கலந்துருக்காங்க. அவங்களுக்கு பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி நானும் இந்த வாட்டி கலந்துக்கிட்டு போட்டியில் ரெண்டாவது வாட்டி ரெண்டாவது பரிசு வென்றிருக்கேன். எனக்கு இதில் கலந்துக்கிட்டது ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னை பார்த்து பேரண்ட்ஸ் ரொம்ப பேர் வந்துட்டு என்னை பார்த்து கலந்துக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
நான் வந்து இந்த கராத்தேல வந்து 7 வருஷமாக பழகிட்டு இருக்கேன். இந்த டிப் கராத்தே போட்டியில் வந்து நான் தங்கப் பதக்கத்தை வென்றுள்ளேன். இதுக்கு மேலேயும் நான் நிறைய போட்டிகளில் கலந்து கொண்டு நான் வெற்றி பெற நான் கடவுளை வேண்டுகிறேன்.
நான் வந்து இதுதான் ரெண்டாவது வாட்டி கலந்து கொள்கிறேன். என்னோட ஸ்கூல் பேர் வந்து SJKT Paya Lumpur. நான் வந்து 8 வயது. ஸோ எனக்கு ஆசை இந்த மாதிரிலாம் கலந்து கொள்ளிக்கிட்டு அப்புறம் என் அரசன் என் அப்பாக்கெல்லாம் இது பண்ணால் நான் ஃபைட் பண்ணோம். ஈப்போ டோர்னமெண்ட் வந்திருந்தேன். இனது நான் கோல்டு மெடல் எடுத்திருந்தேன். இனிமேல் நான் நிறையா கோல்டு மெடல் எடுக்கணும்.
ஈப்போவில் உள்ள மாநகர் மன்ற பூப்பந்து அரங்கில் இலவசமான முறையில் நடைபெற்ற இப்போட்டிக்கு அரசாங்கமும் ஆதரவு வழங்கியிருந்தது.